6 ஏக்கரா பூமி பெரியவட்டிலேருந்து 1 கிலோமீட்டரில் விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்க, பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி வருங்க. சூப்பரான பூமி, சமசதுரமான பூமி, கார்னர் சைட்டு, இரண்டு பக்கமே தார் ரோடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சர்வீஸ் இருக்குது. பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயுங்க. ஒரு 4 ஏக்கரா தென்னை மரம் வருங்க. 2 ஏக்கரா விவசாய பூமிங்க. கரெக்டாக தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 1 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு அற்புதமான செம்மண் பூமிங்க. பாருங்க, மரம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது. நம்ம லேண்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்காலே போகுதுங்க. அதனால் வந்து கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க. சூப்பரான பூமிங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா சமசதுரமாக ஸ்கொயராக இருக்குதுங்க. இந்த ஏரியாவிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூமி விற்பனைக்கே கிடையாதுங்க. ஒரு சில பூமி மட்டும்தான் விற்பனைக்கே இருக்குதுங்க. பாருங்க, வீடியோவில் தெரியுது பாருங்க, இதுதான் பூமி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு வீடு ஒன்று ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. நம்ம பூமி பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவசாய பூமிங்க. எல்லாமே வீடுக, கம்பெனி, குடோனு எல்லாமே இருக்குதுங்க நம்ம பூமி பக்கத்தில். மெயின் ரோடு ரொம்ப பக்கம்ங்க. தேசிய நெடுஞ்சாலை எஸ்ஹெச் வந்து ரொம்ப பக்கம்ங்க. சிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்குங்க. ஒரு 4 கிலோமீட்டர் வந்தால் சிட்டிங்க. செஞ்சேரி ஹில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த லேண்டுலேருந்து செஞ்சேரி ஹில்ஸ் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் வந்து ரொம்ப பக்கம்ங்க. நம்ம லேண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் ஒரு 40 கிலோமீட்டரில் ஏர்போர்ட்டுக்கு போயிடலாமுங்க. சூப்பரான பூமி, செம்மண் பூமி. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 60 லட்சம் சொல்கிறாங்க ஃபைனலாக. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஏக்கரா இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. மெயின் ரோட்டில் ஒரு ஏக்கரா வந்து 3 கோடி 4 கோடி சேல்ஸ் ஆகுது. நீங்கள் மெயின் ரோட்டில் ஒரு ஏக்கரா வாங்குகிற பட்ஜெட்டுக்கு நீங்கள் உள்ள 6 ஏக்கரா வாங்கிக்கலாமுங்க. 1 கிலோமீட்டர் தள்ளிங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் பூமி. இது ஃபுல்லாக தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் பட்ஜெட் அதிகமாக தான் நீங்கள் வந்து 2 பேர் சேர்ந்து பிரித்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி ஆப்ஷன் தானுங்க. எல்லாமே வந்து நீட்டாக வச்சுக்கிறாங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டுங்க. செம்மண் நிலம் பாருங்க, ஸ்கொயராக இருக்குது பாருங்க பூமி. லீகல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. பாருங்க, அதுதான் வீடு. அங்கே தெரியுறதா வீடுங்க. நல்ல பூமிங்க. இந்த ஏரியாவில் இவ்வளோ அழகான பூமி விற்பனைக்கு கிடையவே கிடையாதுங்க. 2 சைடுமே வந்து தார் ரோடு வருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ரோடு வசதியோட பூமி விற்பனை கிடையாதுங்க. ஒரு சில பூமி மட்டும்தான் இருக்குதுங்க. இது ரோடு வசதி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. சூப்பர் பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து குடியிருக்கலாமுங்க. ஆல்ரெடி லேண்ட் ஓனர் இருந்த வீடு தானுங்க. சூப்பரான வீடுங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டோன்னா இந்த லேண்டை வாங்கினீங்கன்னா ஆல்ரெடி அதுலேயே வீடு இருக்குங்க. உங்களுக்கு வந்து கட்ட தேவையில்லைங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி.